அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய காணொளியில் நாம் பார்க்க இருக்கும் விடயம், இவ்வுலக வாழ்க்கையில் நிம்மதி, மனதிற்கு சந்தோஷம், உடலிற்கு ஆரோக்கியம், நோய் நொடி இல்லாத ஒரு வாழ்க்கையை பெற்றுத்தரக்கூடிய ஒரு துவாவும், மறுமையில் நிம்மதி, சந்தோஷம், சுபிட்சத்தை பெற்றுத்தரக்கூடிய ஒரு துவாவும் சஹீஹான ஹதீஸிலிருந்து நாம் பார்க்கலாம். இந்த ஹதீதை அறிவிக்கக்கூடிய அறிவிப்பாளர் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள், இந்த ஒரு துவா எம்முடைய வாழ்க்கைக்கு போதுமாகும். அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த ஒரு துவா. அந்த துவா, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் முஆஃபாத ஃபித் துன்யா வல் ஆஹிரா, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் முஆஃபாத ஃபித் துன்யா வல் ஆஹிரா. யா அல்லாஹ், இவ்வுலக வாழ்க்கையில் நிம்மதி, சந்தோஷம், உடலுக்கு ஆரோக்கியத்தை தந்துவிடு. அதே போன்று மறுமையுடைய வாழ்க்கையில் நிம்மதி, சந்தோஷம், சுபிட்சத்தை தந்துவிடு என்பதாக கேட்கின்ற ஒரு துவா. இந்த துவா இப்னு மாஜா கிரந்தத்தில் 3851வது ஹதீதாக பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. எனவே அன்புள்ளம் கொண்டவர்களே, எம்முடைய வாழ்க்கையில் நிம்மதி, சந்தோஷம் இல்லாமல், தொழில் இல்லாமல், உடலில் ஆரோக்கியம் இல்லாமல் நோயாளியாக இருந்து கொண்டிருக்கின்றோம். எனவே இந்த துவாவை எம்முடைய வாழ்க்கையில் வளமையாக நாம் ஓதி பலன் பெறக்கூடியவர்களாக நாம் ஒவ்வொருவரும் மாற வேண்டும். அதே போன்று நோயாளிகளாக இருக்கின்றவர்கள், தொழில் இல்லாமல் தொழில் தேடி தெரிகின்றவர்கள், உடலில் ஆரோக்கியம் குறைவாக இருக்கின்றவர்கள், அவர்களுக்கு இந்த பதிவை ஷேர் செய்து அவர்களும் பலன் பெறக்கூடிய ஒரு வழியை நாம் வகுத்து கொடுப்போமாக. எல்லா வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஆமீன். இவ்வாறான வீடியோக்களை மேலும் மேலும் பார்வையிட எமது Islamic HOME CHANNEL எனும் யூடியூப் தளத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.